கடந்த முறை தேர்தல் பரப்புரைக்கு பரப்புரைக்காக நான் வந்தேன். இப்ப நீங்க கொடுத்த வெற்றிக்கு நன்றியா உங்க மாவட்டத்துக்கான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. ஐம்பத்தோரு கோடி ரூபாய் செலவுல அரூர் அரசு மருத்துவமனையோட உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும். கடந்த சட்டமன்ற தேர்தல் பரப்புரை போது கொடுத்த வாக்குறுதியான தருமபுரி வெண்ணம்பட்டி சாலையில புதிய ரயில் மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவுல அமைக்கப்படும். மோகிரிப்பட்டி தொட்டம்பட்டியை இணைச்சு அரூர் பேரூராட்சி அரூர் நகராட்சியா தரம் உயர்த்தப்படும். பஞ்சப்பள்ளி ராஜபாளையம் அணைக்கட்டுகள் அஞ்சு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்படும். சிட்லிங் அரசநத்தம் பகுதியில பழங்குடியினர் உற்பத்தி செய்யும் ராகி, சாமை, வரகு ஆகியவற்றை மதிப்பு கூட்டு பொருளாக்க கிடங்கு மற்றும் பொது செயலாக்க மையம் அமைக்கப்படும். தீர்த்தமலையில துணை வேளாண்மை விரிவாக்க மையம் அமைக்கப்படும். இப்ப இந்த விழா நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல பாளையம்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில பழுதடைந்த நிலையில இருக்கிற நாலு வகுப்பறைகள் அதன் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படும். இந்த ஏழு அறிவிப்புகளோட இந்த காலை எனக்கு வரப்பெற்ற இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று மொத்தம் பதினைஞ்சு அறிவிப்புகள் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியாகிடும். மக்களிடம் செல், மக்களை பற்றி அறிந்து கொள், மக்களுக்காக செயல்படு. இதுதான் பேரறிஞர் அண்ணா, அதே போன்ற முத்தமிழறிஞர் கலைஞரும் எங்களுக்கு சொன்னது. இதுதான் அவங்க எங்களுக்கு போட்டு கொடுத்த பாதை, வழிகாட்டு நெறிமுறை. அந்த அடிப்படையில தான் ஆட்சி பொறுப்பேற்ற நான் முதல்ல மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்.